chennai அண்ணா பல்கலைக்கழக மாணவி கடுமையான முறையிலே இந்த பாலியல் பலாத்காரம் செய்த திமுக பிரமுகர் பிரியாணி கடை ஞானசேகர் அவர்களை அவர்களுடன் யார் யார் இருக்கிறார் என்று உடனடியாக தெரியப்படுத்த வேண்டும் என்று எங்களது பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் edapadiyar அவர்கள் யார் அந்த சார் என்று கேள்வி எழுப்பினார்கள். இன்றைக்கு tamilnadu முழுவதும் அந்த கேள்வி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது. தொடர்ந்து திமுக ஆட்சியிலே தொடர்ந்து பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த குழந்தை, அந்த மாணவி இந்த மோசமான நிகழ்வுக்கு ஆளாகியுள்ளார்கள். அதுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று tamilnadu முழுவதும் அதிமுக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் edapadiyar உத்தரவுங்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்த உத்தரவிட்டார்கள். இன்னைக்கு நம்முடைய பொள்ளாச்சியிலே கோவை புறநகர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாகவும், அதே போல கோயம்புத்தூர்ல 3 இடங்களிலே, மாநகர் மாவட்டம், வடக்கு மாவட்டம் என்று 3 இடங்களில் நடக்கிறது. இன்னைக்கு tamilnadu முழுவதும் எழுச்சியோடு கழக தொண்டர்களும் தோழர்களும் பொறுப்பாளர்களும் பொதுமக்களும் இன்றைக்கு கலந்து கொண்டு நியாயம் வேண்டும் என்று இந்த போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் காவல்துறை அதற்கு அனுமதிக்காமல், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல், அதே போல இன்றைக்கு அனைத்து பொதுமக்களையும் தொண்டர்களும் எல்லா பக்கம் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, யார் அந்த சார் என்று இன்றைக்கு இளைஞர்கள் edapadiyar எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று நிறைய பக்கம் போஸ்ட் ஓட்டினாங்க. அதே போல அந்த கேள்வி கேட்கின்ற இளைஞர்களையும் மாணவிகளும் அதே போல ஐடி விங்குடைய எங்களது பொறுப்பாளர்களையும் ஓடி ஓடி போய் கைது செய்கிறாங்க, மிரட்டப்படுகிறார்கள். எனக்கு எங்க பார்த்தாலும் இன்னைக்கு பாலியலுக்கு நம்முடைய பெண்கள் ஆளாகிறார்கள், 6 வயதிலிருந்து 60 வயது வரை. அதே போல காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட chennai யில் உங்களுக்கு தெரியும், ஒரு திமுக மீட்டிங்ல பாதுகாப்பு இருந்த அந்த சகோதரி, இந்த போலீஸ் அதிகாரி அன்றைக்கு இதே போல சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டார். தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கேள்வி கேட்பவர்களை இன்றைக்கு கைது செய்து துன்புறுத்தி இன்றைக்கு tamilnadu முழுவதும் நடந்திருக்கிறது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியிலே புரட்சித்தலைவி அம்மா இருக்கும்போது சரி, அண்ணன் edapadiyar முதலமைச்சராக இருக்கும்போது சரி, 2021 காவல்துறை சுயமாக செயல்பட்டது. இன்றைக்கு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்காமல் பார்த்து கொண்டது. குற்றங்கள் குறைவாக நடந்தது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இன்னைக்கு கஞ்சா விற்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் பாலியல் பலாத்காரம். ஆகவே இது வன்மையாக கண்டிக்க வேண்டும். உடனடியாக காவல்துறை விழித்துக் கொண்டு, இந்த அரசு விழித்துக் கொண்டு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல எங்களது பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள் கேட்ட கேள்வி, யார் அந்த சாருங்கிறத உடனடியாக வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று.
பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. கல்லூரி மாணவர்களுக்கு பாதுகாப்பில்லை, கல்லூரி மாணவர்களுக்கு பாதுகாப்பில்லை. ஸ்டாலின் ஆட்சி என்றாலே பெண் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்களின் வாழ்வே பாழாகுது, பெண்கள் வாழ்வே பாழாகுது. எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. கொள்ளையோ கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.